தமிழகத்தில் அனைவரும் விரும்பக்கூடிய வெள்ளை நிற பெண் குட்டி குதிரை 9 சுழி சுத்தத்தில் இருக்கு. தேடினாலும் நம்ம கிடைக்காத அளவுக்கு இருக்கக்கூடிய தரமான நம்பர் 1 குவாலிட்டி உள்ள நொக்ரால பெண் குட்டி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு அது வெள்ளையா, நல்ல காது நல்ல கழுத்துல இருக்கக்கூடிய பெண் குட்டி இந்த குட்டி. உங்களுக்கு இந்த குட்டி தேவைன்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாம். வாங்க குதிரை வீடியோ முழுமையா பாருங்க. குதிரையோட நட அழகு, அதோடைய கழுத்து ஸ்ட்ரக்சர், கால் ஸ்ட்ரக்சரை பாருங்க. இது மாதிரி தரமான குதிரைகள் உங்களுக்கு எப்போ தேவைன்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. வருடம் முழுவதும் நம்மளால இது மாதிரி தரமான குதிரைகளை வந்து வாங்கி கொடுக்க முடியும். இந்த முறை வந்து நம்ம இந்த sarangkheda சந்தையிலேருந்து உங்களுக்கு தரமான குதிரைகள் வேணும்னா நம்ம கொண்டு வந்து உங்களுக்காக கொண்டு வந்து கொடுக்க முடியும். வாங்க வீடியோ முழுமையாக பார்ப்போம். இவன் கழுத்து ஸ்ட்ரக்சர் பாருங்க, கழுத்து அமைப்பை பாருங்க, காது அமைப்பை பாருங்க. 14 மாசம் பெண் குட்டி, 60 இன்ச்சுக்கு மேல இருக்கக்கூடிய பெண் குட்டி. भैया जरा घूम घूम करो, घूम. चलो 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 चल चल करो. கால் எடுத்து வைக்கக்கூடிய அமைப்பை பாருங்க. ஷோ குவாலிட்டியில இருக்கக்கூடிய நொக்ரா பெண் குட்டி. बंद बंद.